DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. உடலோட ஆரோக்கியம் குடலை பொறுத்து தான் இருக்கு. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் 6 மாதத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக பேதி மருந்து எடுக்கணும். ஒரு சிலர் நான் பேதி மருந்து எடுக்கவே எனக்கு பயமா இருக்கு, இல்ல நான் ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆயிடும், தலை சுத்தம், நான் ரொம்ப வீக் ஆயிடுவேன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில நான் சொல்ற இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணோம்னா குடல் சுத்தம் அப்படின்றது ரொம்ப ஈஸியா நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை வந்து 3 மாதங்களுக்கு ஒரு முறையோ இல்ல 4 மாதங்களுக்கு ஒரு முறையோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பேசிக்கா நம்ம குடலை சுத்தம் பண்ணோம்னா உப்பு நீர் கரைசலை நம்ம பயன்படுத்துவோம். இல்ல எனிமா கிட் நம்ம வச்சுட்டு வீட்லயே நம்ம ஃபாலோ பண்றதுனால உப்பு நீர் கரைசலை கொடுப்போம். ஆனா இந்த நான் சொல்ற இந்த மெத்தட் காலையில எம்டி ஸ்டொமக்ல நம்ம யூஸ் பண்ண போறோம். இது என்னென்னா ஒரு 200ல இருந்து 300 ml வெது வெதுப்பான தண்ணீர்ல அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு கலந்துக்கணும். கொஞ்சம் எலுமிச்சை சாறு, அரை மூடி அளவுக்கு எலுமிச்சை சாறு கலந்து காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிக்கணும். அதிகமா பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்குன்னு நினைக்கிறவங்க, வயிற்றுல புண்கள், குடல் புண்கள், அல்சர் இருக்கு, பிரெக்னன்ட் டைம்ல இருக்கக்கூடிய லேடிஸ் இதை அவாய்ட் பண்ணணும், நிச்சயமாக அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றவங்க ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த எலுமிச்சை உப்பு நீர் கரைசலை காலையில எம்டி ஸ்டொமக்ல ஒரு வாட்டி குடிக்கணும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திரும்ப இதை ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி 3 முறை ஒரு நாளைக்கு இந்த எலுமிச்சை உப்பு நீர் கரைசலை நம்ம குடிக்கும் பொழுது வயிறு சுத்தமாகும். நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். இல்ல அடுத்தது இன்னொரு முறை எனக்கு வந்து உப்பு நீர் கரைசல் குடிக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு செகண்ட் மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நிறைய பேர் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியா எந்த மாதிரியான உடல் தொந்தரவுகளும் ஏற்படுத்தாமல் ஈஸியா நம்ம குடலை சுத்தம் படுத்துவதற்கு நான் சொல்ல போற இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதற்கு 5 கிராம் அளவுக்கு திரிஃபலா சூரணம், 5 கிராம் அளவுக்கு நிலாவரை சூரணம் நம்ம எடுத்துக்கணும். இது ரெண்டையுமே நம்ம எடுத்துட்டு 300 ml வெது வெதுப்பான தண்ணியில ரெண்டுத்தையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கணும். 10 ml அளவுக்கு விளக்கெண்ணெய் அந்த தண்ணியில கலந்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு காலையில ஒரு வேளை மட்டும் எம்டி ஸ்டொமக்ல இந்த கரைசலை குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட 5ல இருந்து ஒரு 7-8 முறை நமக்கு லூஸ் மோஷன் ஆகும். இது நம்ம எடுத்துட்டு அன்னைக்கு ஃபுல்லா கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கணும். உணவு முறையில ரொம்ப கட்டுப்பாடு அவசியம். என்ன உணவு நம்ம எடுக்கணும்னா தயிர் சாதம், மோர் சாதம், இல்லைன்னா கஞ்சி. இதுதான் நம்ம அன்னைக்கு ஃபுல் டேவும் நம்ம உணவாக எடுக்கணும். இல்ல பழச்சாறுகள் ஏதாவது எடுக்கிறதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். மாதுளை பழச்சாரோ இல்ல ஆப்பிள் பழச்சாரோ நம்ம எடுத்துக்கலாம். இந்த முறையை ஃபாலோ பண்ணும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறும், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் கட்டுப்படும். திரிஃபலா சூரணம் எடுக்கும்பொழுது வயிற்றுல அல்சர் இருக்குனால அதை குறைக்கும். அதே மாதிரி நிலாவரை சூரணத்துல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா நமக்கு மலம் வெளியேற்றப்படும். ஸோ இந்த ஒரு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம பாடியிலே வந்து வெயிட் லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம். ப்ரீத் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்ல டைஜஷன், நம்ம பாடியை ரொம்ப லைட்டான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
குடல் சுத்தம் பண்ணுவதற்கு ரொம்ப எளிமையான முறையில இதை நம்ம வீட்டுல இருந்த மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி வேறு முறையில் நான் வேற கண்டிஷன்ல இருக்கணும்னா நீங்க சித்த மருத்துவரை ஆலோசனை பண்ணிட்டு அந்த முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.